இருந்து 10 லட்சம் ரூபாய் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி வழக்கறிஞர் அவர்களுக்கு வந்து கொடுக்கவிருக்கிறார். 7 லட்சத்திலிருந்து 10 லட்சம் ரூபாய். இன்னைக்கு 10 பெனிஃபிஷரிஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களையும் தலைமை செயலாளர் அவர்களையும் நம்முடைய சட்டத்துறை செயலாளர் அவர்களையும் வரவேற்கிறேன். 23/4/2022 மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழக்கறிஞர் நல நிதியினை 7 லட்சம் ரூபாயிலிருந்து 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கியும், தமிழ்நாடு வழக்கறிஞர் நல நிதிக்கு வழங்கப்படும் நர்சின் ஆண்டு மானியத்தை 8 கோடி ரூபாயிலிருந்து 10 கோடி ரூபாயாக உயர்த்தி ஆணையிட்டார்கள். இவ்வாறு உயர்த்தி வழங்கப்பட்ட பின்னர் முதன்முறையாக வழக்கறிஞர்கள் நல நிதியிலிருந்து உயிரிழந்த வழக்கறிஞர்கள் வாரிசுதாரர்களுக்கு நிதியுதவி வழங்கிடும் அடையாளமாக அவர்களின் 10 நபர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய்கள் காசோலை இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டு இருக்குது. அதுக்காக மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம்.
ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு பார் கவுன்சில் சார்பாகவும் எங்களுடைய 1.5 லட்சம் வழக்கறிஞர்கள் குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த கோடான கோடி நன்றிகளை உங்களுக்கு காணிக்கையாக்குகின்றேன்.